பேசாமல் ரெண்டு நெஞ்சும் பேசுதே, கண் பார்வை மெல்ல தூண்டில் வீசுதே. பேசுதே பேசுதே ஆஹா, நெஞ்சமே பேசுதே ஆஹா.
என்னடா நடக்குது இங்க? இந்த ட்விஸ்ட் நம்ம லிஸ்ட்ல இல்லையே.
ஐயோ, இங்க என்ன நடக்குது? நீ பேசுறத வச்சு அப்புறம் இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா அப்போ உனக்கு ஏற்கனவே இதெல்லாம் தெரியுமா என்ன? ஐயோ, உன்கிட்ட தான் கேட்குறேன். நான் கேட்கறது உனக்கு காதுல விழுதா இல்லையா? நீ படிக்க என்ன அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நின்றுட்டு இருக்க. அப்போ உனக்கு ஏற்கனவே தனியா லவ் பண்ற மேட்டர் தெரியுமா?
ஆ, என்ன மித்து பாப்பா கேட்ட? ஆமாண்டி, தன்யா வருண் லவ் பண்றது எனக்கு எப்பவோ தெரியும்.
ஐயோ, என்ன சொல்ற?
ம் ஆமா மேடம், எனக்கு மட்டும் இல்ல அர்ஜுனுக்கும் தன்யா வருணை லவ் பண்றான்னு எப்போவோ தெரியும். ம் அது மட்டும் இல்ல, வருணும் தன்யாவை லவ் பண்றான்னு எங்க ரெண்டு பேருக்கும் நல்லாவே தெரியும்.
என்ன, வருண் அண்ணாவும் தனியாவை லவ் பண்றாரா?
ம் ஆமாண்டி, வருணும் தன்யாவை ரொம்ப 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 லவ் பண்றான்.
ஐயோ கடவுளே, ஐயோ நீ என்ன பைத்தியமா நீ? ஹா, ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கன்னு தெரியுது, பின்ன அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணாம புரிய புரிய எதுக்காக அந்த ராகுலுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நீ இவ்வளவு ஏற்பாடு பண்ணனா? ஹா
மேடம் மேடம் இப்போ எதுக்கு நீங்க இவ்வளவு கொந்தளிக்கிறீங்க? ஹா, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். இங்க பாருங்க மித்துக்குட்டி, தன்யா வருணை எப்போல இருந்து லவ் பண்றா, வருணும் தன்யாவை எப்போல இருந்து லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணான்னு எனக்கு எல்லாமே தெரியும். மித்து பாப்பா, நான் வருணோட ஃப்ரெண்டுடி, அவனை பத்தி ஏ டு செட்டு எனக்கு எல்லாமே தெரியும். ம் நீ கேட்கற கேள்வியும் நியாயமான ஒண்ணுதான். இவங்க ரெண்டு பேர் லவ் பண்ணா இவங்க ரெண்டு பேருக்கு தானே கல்யாணம் பண்ணி வைக்கணும், எதுக்காக இடையில ராகுலுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு நான் நினைச்சேன் அப்படின்னு தானே. இங்க பாருங்க மித்துக்குட்டி, காதலுங்கிறது கடையில விற்கிற பொருள் கிடையாது. நம்ம யார் வேணாலும் போய் பேரம் பேசி விலையை கம்மி பண்ணி அதை யார் ஆசைப்பட்டாங்களோ அவங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு. காதலுங்கிறது ரெண்டு மனசு சம்மந்தப்பட்ட விஷயம். முதல்ல லவ் பண்றவங்க ரெண்டு பேரும் அவங்க லவ்ல நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். இருந்துச்சுன்னா மத்த எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். ஆனா வருண் தன்யா விஷயத்துல அவங்க ரெண்டு பேருக்குள்ளார என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னா எனக்கு கண்டிப்பா தெரியாது. ஆனா ஏதோ ஒரு ரீசனுக்காக தான் வருண் தன்யாவை அவாய்ட் பண்ணியிருக்கான். உம் எனக்கு என்னமோ என் கெஸ்ஸிங் கரெக்டா இருந்துச்சுன்னா கண்டிப்பா வருண் என்ன நினைச்சுதான் தன்யாவை அவாய்ட் பண்ணியிருப்பான். ஏன்னா என் வருணை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். ஃப்ரெண்ட்ஷிப்பா லவ்வான்னு வரும்போது அவன் ஆப்வியஸா ஃப்ரெண்ட்ஷிப் சைட் தான் நிப்பானே. அதனால அவன் மனசுல உள்ள காதலை வெளிவரணுங்கிறதுக்காக தான் நானும் அர்ஜுனும் இந்த மாதிரி ஒரு பிளானே போட்டோம். ஹலோ மேடம், என்ன அப்படியே ஷாக்ல நிக்கிறீங்க? ஹா, இங்க பாருடி, தன்யா வருணை எந்த அளவுக்கு விரும்புறான்னு எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு மட்டும் இல்ல அர்ஜுனுக்கும் அது தெரியும். அதோட வருணும் தன்யாவை அந்த அளவுக்கு விரும்புறான். இருந்தாலும் அவன் தன்யா கிட்ட அவன் லவ்வை சொல்லவே இல்லை. ஏன் தெரியுமா? நான் தான், நான் மட்டும்தான். ஏன்னா வருண் என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பை அந்த அளவுக்கு மதிக்கிறான்டி. உண்மையாவே எனக்கு வருண் நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருந்துச்சு. ஆனாலும் என் தங்கச்சி கஷ்டப்படுறத என்னால சத்தியமா பார்க்க முடியலடி. ஏன்னா அவ எவ்வளவு செல்ல பொண்ணுன்னு எங்களுக்கு மட்டும் தாண்டி தெரியும். சின்ன வயசுல இருந்து அவ ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே நாங்க வாங்கி கொடுக்குறோம். அண்ட் அஃப்கோர்ஸ் அவளும் அவளோட ஃப்ரீடமை கரெக்டா தான் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கா. அண்ட் அவ இப்போ வருணை சூஸ் பண்ணதுமே எங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷமா தான் இருந்துச்சு.
ஆனாலும் வருண் அவளை ஏத்துக்கிறதுக்கு ரொம்ப தயங்கினான். அந்த தயக்கத்தை எல்லாத்தையும் உடைக்கணும்னு தான் இந்த பிளானே நாங்க போட்டோம். பட் அது இந்த மாதிரி ஒரு முடிவை தரும்னு நாங்க சத்தியமா நினைக்கவே இல்லடி. ஏன்னா நாங்க இந்த மாதிரி கல்யாணம் ஏற்பாடு பண்ணுனா வருண் கண்டிப்பா அவன் மனசுல உள்ள காதலை சொல்லுவான்னு மட்டும்தான் நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனா அவன் எப்படி கல்யாணம் பண்ணுவான்லாம் சத்தியமா நினைக்கவே இல்லடி. இது எனக்கே பெரிய ட்விஸ்டா தாண்டி இருக்குது. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? நீயும் வைஷ்ணவியும் போட்ட எல்லா பிளானுமே எனக்கு தெரியும். ம் சொல்ல போனா நீ என்கிட்ட பேச வரப்பெல்லாம் நான் வேணும்னே தான் உன்னை அவாய்ட் பண்ணேன். ஏன்னா எனக்கு ஒரு பக்கம் பயமா இருந்துச்சு. Because நாங்கள் இந்த கல்யாண ஏற்பாடு பண்றதே வருண் மனசுல உள்ள லவ்வை வெளியில எடுத்துட்டு வரணுங்கிறதுக்காக தான். அது எங்க பொண்ணால சொதப்பிடுமோன்னு ஒரு பக்கம் பயமா இருந்துச்சு. அட் the same time இன்னொரு பக்கம் என் மித்துக்குட்டியை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப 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 பெருமையா இருந்துச்சு. ஏன்னா ஒரு அண்ணி என்ன பண்ணணுமோ அதை நீ தனியாவுக்கு கரெக்டா பண்ணுனேன். உண்மையாவே உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுடி. மித்துக்குட்டி, நீ உன்னை மறந்துட்டேன்னு நினைக்கிறேன்டி. நான் தன்யாவோட அண்ணன்டி. என் தங்கச்சிக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு கூடவா எனக்கு தெரியாது. ம் அதோட ராகுலை பத்தி உனக்கே தெரியும் போது எனக்கு தெரிஞ்சிருக்காதாடி. ம் என் தங்கச்சியை நான் எப்படி அவனுக்கு போய் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்? ஹா ம் ஆக்சுவலா ராகுலுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு நான் பிளான் பண்ணது ரெண்டு விஷயத்துக்காக. ஒன்று என் தங்கச்சியோட வாழ்க்கைக்காக, இன்னொன்று என் தங்கச்சி மாதிரி இருக்க இன்னொரு பொண்ணோட வாழ்க்கைக்காக. என்ன மித்துக்குட்டி ஷாக்கிங்கா இருக்கா? ராகுல் பூஜாவை ஏமாத்தினாங்கிறது எனக்கு முன்னவே தெரியும். ஸோ இதை விட்டா அந்த பொண்ணை ராகுல் கூட சேர்த்து வைக்கிறதுக்கும் எனக்கு வேற வழி தெரியலடி. அதனாலதான் ஒரே கல்ல ரெண்டு மகா. எப்படி மாமாவோட ஐடியா? ம் ம் ஏ மித்துக்குட்டி, என்னடி ஆச்சு? இப்போ எதுக்கு நீ அலற?
இல்ல அது சாரி, நான் உன்னை தப்பா நினைச்சிட்டேன். சாரி சாரி ரொம்ப.
ஏ மித்துக்குட்டி, இப்போ எதுக்குடி நீ அலற? உன் இடத்துல யார் இருந்திருந்தாலும் என்னடா இவன் தங்கச்சி மேல கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாத மாதிரி இருக்கிறான், தங்கச்சி வாழ்க்கையை பத்தி கவலைப்படாம போயும் போயும் ஒரு புறம்போக்கு கூட கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறான், பிசினஸ்ல மட்டும் டாப்பா இருக்கிறான், ஆனா இவன் பர்சனல் லைஃப்ல சுத்தமா ஜீரோவா இருக்கான், கொஞ்சம் கூட யோசிக்க தெரியாதவன், கொஞ்சம் கூட மூளை இல்லாதவன், நிறைய முட்டாளா இருக்கிறான், இவனா எப்படி பண்றான், பிளா பிளா பிளான்னு கண்டிப்பா உன் இடத்துல யாரு இருந்தாலும் சொல்லதான் செய்வாங்க. ஏன் நம்ம ஆடியன்ஸே கூட என்ன கமெண்ட்ஸ்ல திட்டினாங்களே, நீ அதெல்லாம் பார்க்கல? அதனால இதெல்லாம் ஒண்ணுமே இல்லடி, சரியா? முதல்ல கண்ணை தொடங்க, கண்ணை தொடங்க, கண்ணை தொடங்க.
இல்ல அது சாரி.
ஐயோ மித்து பாப்பா, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லடி, இப்ப எதுக்கு நீ அலறா? சரி ஓகே மாமா உன்னை மன்னிச்சிட்டேன். இப்போதைக்கு என் மித்து பாப்பா கொஞ்சம் அலறதை நிறுத்துனீங்கன்னா மாமா போய் அங்க பாரு எவ்வளவு பெரிய சண்டை போயிட்டு இருக்குன்னு இடையில பூந்து ஏதாச்சும் பண்ணுவேன். ஏன்னா நெக்ஸ்ட் தான் முக்கியமான ஒரு விஷயம் நடக்க போகுது, அதை போய் மாமா பார்க்கணும்ல. அதனால என் மித்துக்குட்டி இப்ப அழுகையே நிறுத்துவாங்களாம்.
என்ன என்ன சொல்றேன், எனக்கு எதுவும் புரியல.
அப்பா அழுகை நிறுத்திட்டியா? ம் மித்துக்குட்டி, இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாமே புரியும். நீ அப்படி போய் ஓரமா நின்று போய் வேடிக்கை பாருங்க போங்க. மாமா போய் கொஞ்ச நேரம் மாஸ்க் காட்டிட்டு வரேன். அருண், உனக்கு எவ்வளவு தைரியம் தான் இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிருப்ப நீ.
வருண், உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இந்த மாதிரி ஒரு காரியத்தை நீ பண்ணிருப்ப. அது சரி, நாயை கழுவி நடு வீட்டுல வச்சா இப்படிதான் நடந்துக்கும். மா சின்னம்மா, நீங்க இங்க என்ன நடக்குது? ஹா, நீங்க பாட்டுக்கு அமைதியா இருந்தா சின்னமா அர்த்தம். ஹா, ஆதியோட ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு இவனை நம்புனீங்களே, இவன் எனக்கு எல்லாருக்கும் முன்னாடி எப்படி எல்லாரையும் அவமானப்படுத்திட்டு அவன் என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கான்னு பாருங்கம்மா, பாருங்க.
வருண், என்னப்பா இதெல்லாம்? நீ இப்படி பண்ணுவன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லப்பா.
டேய் வருண், என்னடா இதெல்லாம்? ஹா, இங்க என்னடா நடக்குது? எதுக்காக வருண் இப்படி பண்ணுன நீ? ஹா
நான் மன்னிச்சிடுங்க பாட்டி, நான் பண்ணினது தப்பு தான். ஆனா எனக்கு வேற வழி தெரியல பாட்டி. ஏன்னா தன்யாவை நான் ரொம்ப உயிருக்கு உயிரா விரும்புறேன் பாட்டி. அவளை என்னால விட்டு கொடுக்க முடியாது.
வருண், என்னடா சொல்ற? தன்யாவை விரும்புறியா? டேய், நீ தன்யாவை விரும்புறனா வீட்லயே வந்து பேசிருக்கலாம்லடா. எதுக்காக வருண் இப்படி எல்லாம் பண்ணுன?
ஆ, என்னம்மா பேசுறீங்க நீங்க? ஹா, விரும்புறேன்னு முன்னாடியே சொல்லியிருந்தா கல்யாணம் பண்ணி வச்சிருப்பீங்களோ? ஹா, இவனுக்குலாம் என்ன தகுதி இருக்கு? ஆனா அந்த பையன் இவனுக்கு நம்ம வீட்டு மாப்பிள்ளை ஆகிறதுக்கு என்ன தகுதிமா இருக்கு? ஹா, என்ன தகுதி இருக்கு?
சாவித்ரி, என்ன பேச்சு பேசுற நீ? ஹா, வாய மூடு சாவித்ரி.
மா, சாவித்திரி சொன்னதுல என்னமா தப்பு இருக்கு? ஹா, இவனுக்குலாம் என்ன தகுதிமா இருக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு? ஹா, இவனுக்குலாம் என் பொண்ணு கேக்குதா? ஹா, இவனுக்குலாம் என்ன தகுதி இருக்கு? ஹா, ஐயோ போதும், நிறுத்துங்க.
பாத்தியாதி, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு தலையில தூக்கி வச்சுட்டு வீடு வரைக்கும் கூப்பிட்டுட்டு வந்தியே. அப்பேற்பட்ட உன் ஃப்ரெண்டு எவ்வளவு பெரிய துரோகத்தை உனக்கு பண்ணிருக்கானு. அது சரி, நாய கழுவி நடு வீட்டுல வச்சா அது அது புத்திய காட்ட தானே செய்யும்.
போதத்தை வாயை மூடுங்க. இன்னொரு வாட்டி வருணை பத்தி ஒரு வார்த்தை தப்பா பேசுனீங்க, நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். ஆதி, இப்ப எதுக்கு நீ அம்மாவை எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கா? அம்மா சொன்னதுல அப்படி என்ன தப்பு இருக்கு? கேவலம் ஒண்ணும் இல்லாதவன் இவனுக்கு இப்ப கூட நீ சப்போர்ட் பண்ற. நீ சப்போர்ட் பண்ணதுக்கு தான் உன் தலையில ஏறி உட்காந்து நல்லா மிளகா அரைச்சிட்டானே ஆதி. இன்னமுமா இவனை நீ நம்புற? உனக்கு துரோகம் பண்ணிருக்கான் ஆதி, துரோகம் பண்ணிருக்கான். டேய் வாய மூடுறா. யாரு யாருக்கு துரோகம் பண்ணினான்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிய வரும். அப்புறம் என்ன கேட்ட நீ? ஹா, என் மச்சானுக்கு என்ன தகுதி இருக்குன்னா, டேய் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான எல்லா தகுதியும் என் மச்சான் வருணுக்கு இருக்குடா. சொல்ல போனா எல்லாரையும் விட என் தங்கச்சிக்கு பொருத்தமானவன் என் மச்சான் வருண் மட்டும் தான்டா.
பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க அவனை தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லை. உள்ள மட்டும் நானே என் உசுர கூட தாரேன், நண்பன் கேட்டா வாங்கிக்கன்னு சொல்லுவேன். என் நண்பன் போட்ட சோறு நிதமும் தின்னே பாரு, நட்பை கூட கற்பை போல எண்ணுவே.
சூப்பர் ஆதி, சூப்பர். உன் தங்கச்சி தன்யாவுக்கு இந்த பொண்ணு இல்லாதவன் தான் பொருத்தமானவன் உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அப்புறம் எதுக்காக ஆதி ராகுலுக்கும் தன்யாவுக்கும் கல்யாணம் பண்ணணும்னு இவ்வளோ தூரம் எடுத்துட்டு வந்தா? ஹா, நாங்க வந்து உங்ககிட்ட கேட்டோமா ராகுலுக்கும் தன்யாவுக்கும் கல்யாணம் பண்ணலான்னு? நீயா தானே இந்த பேச்ச ஆரம்பிச்சா? ஹா, ஓ, எங்களை எல்லாருக்கும் முன்னாடி அவமானப்படுத்தணும் அசிங்கப்படுத்தணும் தான் இப்படி ஒரு ஏற்பாட்டையே பண்ணனியா? அப்படி என்ன நாங்க உங்களை எல்லாருக்கும் பாவம் பண்ணிட்டோம்? என் பிள்ளை இன்னைக்கு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு எல்லாருக்கும் முன்னாடி தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்கான். அப்படி என்ன நாங்க உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டோம்? ஹா, அப்படி என்ன துரோகம் பண்ணிட்டோம்? என்னம்மா என்னென்ன அப்படியே பாத்துக்கிட்டு மொளை மாதிரி நின்னுகிட்டே இருக்கீங்க? ஹா, அப்படி என்ன நாங்க எல்லாரும் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டோம் சொல்லுங்க.
என்னடா அது சாவித்திரி கேக்குறாள், அவளுக்கு முதல்ல பதில சொல்லு. நீ அர்ஜுன் தானே வந்து ராகுலுக்கும் தன்யாவுக்கும் கல்யாணம் பண்ணான்னு எல்லாருக்கும் முன்னாடி வந்து சொன்னீங்க. இப்போ இந்த மாதிரி சொன்னா சின்னாதி அர்த்தம். அதுவும் போயும் போயும் ஒண்ணும் இல்லாதவன் நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளை ஆகிறதுக்கு இவனுக்கு சின்ன தகுதி இருக்குங்கிறதுக்காக இவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க நீ ஆதி. ஹா சொல்லு ஆதி சொல்லு. போதுப்பா நிறுத்துங்க. நடந்தது என்னன்னு தெரியாம சீனா வார்த்தையை விடாதீங்கப்பா, விட்டுட்டா அள்ள முடியாது. மச்சான் வேணாண்டா ப்ளீஸ்டா, எனக்காக நீ சண்டை போடாதடா. போதும் மச்சான் சும்மா இருடா. என்னடா தெரியும் அவங்க எல்லாருக்கும் உன்னை பத்தி? ஹா என்ன தெரியும்? விட்டா எல்லாரும் ரொம்ப ஓவரா பேசிட்டே போறாங்க. இங்க பாருங்க, நல்லா கேட்டுக்கோங்க, இந்த வீட்டு மாப்பிள்ளை ஆகிறதுக்கு வருணை தவிர வேற யாருக்கும் எந்த தகுதியுமே இல்ல. ஏன்னா வருணும் தன்யாவும் ஒருத்தர் ஒருத்தர் உயிருக்கு உயிரா விரும்புறாங்க. இந்த காலத்துல பெரும்பாலான பசங்க காதலிச்ச பொண்ணா பெத்தவங்களான்னு வரும்போது பெத்தவங்களை கூட உதறி தள்ளிட்டு காதலிச்ச பொண்ணு பின்னாடி தான் போவாங்க. ஆனா என் மச்சான் என்ன பண்ணான்னு தெரியுமா உங்களுக்கு? அவன் தன்யாவை எந்த அளவுக்கு விரும்பினான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவன் விரும்பின பொண்ணை எனக்காக எனக்காக மட்டும் என் ஃப்ரெண்ட்ஷிப்க்கு மதிப்பு கொடுத்து நம்மளால அவங்க குடும்பத்துக்கு எந்த கெட்ட பேரும் வரக்கூடாதுங்கிறதுக்காக அவன் உயிருக்கு உயிரா லவ் பண்ண பொண்ணையே சாக்ரிஃபைஸ் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டான். இதை விட வேற என்ன தகுதி வேணும்? ஹா இதை விட என்ன வேற தகுதி வேணும்? மச்சான் எனக்கு எல்லாமே தெரியும்டா வருண்.
ஐயோ டே ஆதி, என்னடா நடக்குது இங்க? எனக்கு தலையை பிடிச்சிரு போல இருக்குடா. டேய் என்னடா நீ என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமா ஜானு, நான் சொல்றதுக்கு எல்லாமே உண்மைதான். நம்ம தன்யா வருணை விரும்புறான், வருணும் தன்யாவை அதிகமாவே விரும்புறான். இருந்தும் அவன் எனக்காக நம்ம குடும்பத்துக்காக அவன் காதலியே தியாகம் பண்ற அளவுக்கு போயிட்டான் தெரியுமா ஜானு? இதை பாத்துக்கிட்டு ஒரு ஃப்ரெண்டா என்னால எப்படி ஜானு சும்மா இருக்க முடியும்? அதனாலதான் ஜானு இந்த கல்யாணங்கிற ஏற்பாட்டை நான் பண்ணினேன். அது ராகுலுக்கும் தன்யாவுக்கும் கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக இல்ல, வருணுக்கும் தன்யாவுக்கும் இடையில என்ன விரிசல் இருக்கோ அதை சரி பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் சேர்க்கணுங்கிறதுக்காக நான் போட்ட பிளானு தான் இது.
என்ன இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காக நீ போட்ட பிளான் தான் இந்த கல்யாண ஏற்பாட்டா? என்னாடி நீ இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு என் புள்ள வாழ்க்கை தான் கிடைச்சதா உனக்கு? பாராதி பாரு, எவ்வளவு கல்யாண கனவோட என் புள்ள வந்து மணவரையில உட்கார்ந்து இருந்திருப்பான். அவன் இன்னைக்கு எல்லாருக்கும் முன்னாடியும் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிக்கிறான். இது எல்லாத்துக்கும் காரணம் யாராதி? நீ நீதான். நீ எல்லாம் நல்லா இருப்பியா? நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போயிடுவேன்.
சாவித்ரி என்ன பேசுற நீ? ஹா
வேற என்ன எப்படிமா பேச சொல்ற? சரி எப்படி பேச சொல்ற? உன் பேரை என்னெல்லாம் பேசிட்டு இருக்கான்னு பாத்தியா? அது சரி, குடும்பமா சேர்ந்து என்னையும் என் பிள்ளையும் எல்லாருக்கும் முன்னாடி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நம்ப வச்சு நல்லா கழுத்தறுத்துட்டீங்களே.
போதத்தை நிறுத்துங்க. உங்க புள்ள அப்படியே பெரிய உத்தம புத்திர மாதிரி அவனுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாதீங்க அத்தை. இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க புள்ளையோட லட்சணம் என்னங்கிறது தெரிய வரும். அப்ப நீங்க பேசுனதுக்காக ரொம்ப வருத்தப்படுவீங்க. என்ன அது? ஹா நீ பண்ணின இப்படி ஒரு கேவலமான விஷயத்தை மறைக்கணுங்கிறதுக்காக என் பக்கம் நீ பிரச்சனையை திருப்பி விடுறியா? ஹா என்ன தெரியும் உனக்கு என்ன பத்தி? ஹா என்ன தெரியும்? நீ சொன்ன உடனே உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நான் ஒத்துக்கிட்டல, எனக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலேயே வேணும். வந்துட்டான் பெரிய இவன் மாதிரி. சை வாய முடு. டேய் உனக்கெல்லாம் என் முன்னாடி நிக்கிறதுக்கு கூட தகுதி இல்லடா. உனக்கு என் தங்கச்சி தன்யா கேக்குதா? ம் ஆமா என்ன சொன்ன நீ? ம் முட்டாளுங்க, அதுவும் வடிகட்டுன முட்டாளுங்க. டேய் இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும்டா யாரு முட்டாளு வடிகட்டுன முட்டாள்னு.
போதாதி, இப்போ என் பையனோட வாழ்க்கைக்கு என்ன பதில் எல்லாரும் சொல்ல போறீங்க? ஹா, என்ன சொல்ல போறீங்க?
உங்க புள்ளையோட வாழ்க்கைக்கு பதில் தானத்தை வேணும், கொஞ்சம் இங்க திரும்பி பாருங்க. பூஜா, இவ எப்படி இங்க? இவ்வளவுதான் நேத்தி ஆளுங்களை விட்டு கடத்த சொல்லியிருந்தனே, பின்ன இவ எப்படி இங்க வந்தா? டேய் ராகுல், என்னடா யோசிக்கிற? என்னடா இது, நம்ம ஆளுங்களை விட்டு நேத்தியே இவளை கடத்த சொல்லியிருந்தோமே, ஆனா இங்க இவ திடுதுப்புன்னு வந்து நிக்கிறானா? டேய் ராகுல், உன்ன மாதிரி எங்களை என்ன பொடி கொட்டுன முட்டாள்னு நினைச்சுக்கிட்டியா? டேய், நீ ஸ்கெட்ச் போறதுக்கு முன்னாடியே நாங்க இவளை தூக்கிட்டோம்டா. அது மட்டும் இல்ல, உன் ஆளுங்களை விட்டு உன்கிட்ட கடத்தியாச்சுன்னு பொய் சொன்ன வச்சதும் நாங்க தான்.
டேய் ஆதி, இங்க என்னடா நடக்குது? யாருடா அந்த பொண்ணு? அர்ஜுன் என்னென்னமோ பேசிட்டு இருக்கான், கடத்துறது அது எதுன்னு.
உங்க பொண்ணு பெத்த புத்தம புத்திரன் இதோ நிக்குது மிஸ்டர் ராகுல். இவரு அந்த பொண்ணை காதலிச்சு ஏமாத்தி கடைசியில அந்த பொண்ணு வயித்துல ஒரு குழந்தைய கொடுத்துட்டு எஸ்கேப் ஆகலான்னு நினைச்சிருக்காரு. இப்ப புரியுதா?
என்னாடி அண்ணனும் தம்பியும் சேர்ந்து நீங்க பண்ணின தப்பு மறைக்கணுங்கிறதுக்காக இப்படி ஏதோ ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்து என் புள்ள மேல இப்படி அபாண்டமா பழி போட்டுட்டு இருக்கீங்க?
அதானே மாம், இவனுங்க ரெண்டு பேரும் அவனுங்க பண்ண தப்ப மறைக்கணுங்கிறதுக்காக இங்க என் மேல வீணா பழிய போட்டுக்கிட்டு இருக்கானுங்க மாம். லட்சி வாய முடி. இந்த மாதிரி கீழ்த்தரமான புத்திலாம் எங்களுக்கு இல்லடா. உனக்குலாம் எவ்வளவு திமிரு இருந்தா ஒரு பொண்ணை ஏமாத்தி அவ வயித்துல ஒரு குழந்தைய கொடுத்துட்டு ஈஸியா அவளை கழட்டி விட்டுட்டு இன்னொரு கல்யாணத்துக்கு அப்படியே ஜாலியா ரெடியாகி உட்காந்துருப்ப. உனக்குலாம் வெக்கமா இல்ல? ஹா? ஏய் டேய், என்னங்கடா அண்ணனும் தம்பியும் சேர்ந்துக்கிட்டு கலர் கலரா ரீல சுத்துனீங்கன்னா உடனே எல்லாரும் நம்பிடுவோமா? ஹா, இங்க பாருங்க, இவனுங்க ரெண்டு பேரும் சொல்றது எல்லாமே பொய். இந்த இந்த பொண்ணு யாருன்னு கூட எனக்கு சத்தியமா தெரியாது. என்ன, இந்த பொண்ணை யாருன்னே உனக்கு தெரியாதா? டேய், உனக்கெல்லாம் எவ்வளவு திமிரு இருந்தா இந்த பொண்ணை ஏமாத்திட்டு எங்க தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீ ரெடியாகி நின்றுப்பா. ஹா? டேய், என்னடா இந்த பொண்ணை இப்ப கூட்டிட்டு வந்தோம்னு நினைச்சியா? டேய், உன்னை பத்தி ஏ டு செட்டு எனக்கும் அதுக்கும் நல்லாவே தெரியும் சரியா? அதோட இந்த பொண்ணை நீ எப்ப லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ண, எப்போ இந்த பொண்ணை கன்சீவ் ஆக்கணும்னு எல்லாமே எங்களுக்கு தெரியும். அதோட எல்லா ஆதாரத்தையும் எடுத்துக்கிட்டு தாண்டா இங்க வந்திருக்கோம். இவங்க பொய் சொல்றானுங்க மாம். இது இந்த இந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாது மாம். ஓ அப்படியா? இங்க பாருமா பூஜா, நான் தான் அப்பவே சொன்னேனே, இவன் சரியான கேடி கேப் மாதிரி, இவன் இப்படிதான் நடந்துப்பான்னு. நீ தான் கேட்கல. இப்போ ஒன்னும் பிரச்சனை இல்ல, வா போலீஸ்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இவன் உன்னை ஏமாத்திட்டான்னு. அதுக்கப்புறம் போலீஸ் நல்லா முட்டிக்கு முட்டி தட்டி காலை ஃபுல்லா ஜெயில உட்காந்து களி திம்பான். அப்ப தெரியும் எது உண்மை எது பொய்ன்னு. என்ன போலீஸ்கா? போலீஸ்க்கு போனா நம்ம பண்ணின எல்லா தப்புமே வெளியில வந்துருமே. ஐயோ, என்ன பண்றது? வேற வழியே இல்ல, ஒத்துக்க வேண்டியதான். அர்ஜுன், சின்ன எதுக்காகடா இவனுக்காகலாம் வெயிட் பண்ற? இவெல்லாம் காலை ஃபுல்லா உட்காந்து கழித்துனாதான் இவனை மாதிரி ஆளுங்களுக்குலாம் புத்தி வரும். நீ வா அர்ஜுன், நம்ம பூஜாவை கூப்பிட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷன் போலாம். ஐயோ ஆமா, இவள எனக்கு நல்லாவே தெரியும். இவ வயிற்றுல வளர குழந்தைக்கு நான் தான் அப்பா, போதுமா?
டீ ராகுல், என்னடா சொல்ற?
இல்ல மாம், அது மாம்.
ஐய மூடு ராகுல், இப்படி என் ஆசை எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டல.
என்னத்த இப்ப நம்புறீங்களா? நீங்க பெத்த உத்தம புத்திரனே அவன் வாயால சொல்லிட்டான், அந்த பொண்ணு வயித்துல வளர்ற குழந்தைக்கு அவன் தான் அப்பான்னு. இப்போ என்னத்த முடிவு பண்ண போறீங்க? ம், என்ன முடிவு பண்ண போறீங்க?
இதெல்லாம் முடிவு பண்ண என்ன இருக்கு? ஏதோ என் பையன் தெரியாம தப்பு பண்ணிட்டான். அதுக்கு வேணும்னா அந்த பொண்ணு எவ்வளவு பணம் கேட்கறாளோ அதை கொடுத்து அனுப்பி விட்டுறலாம்.
அச்சி, வாய மூடு சாவித்ரி. நீ உண்மையாவே என் வயித்துல தான் பிறந்தியா? ஹா, ஒரு பொண்ணை உன் புள்ளை ஏமாத்திருக்கான், இப்ப கூட உன் பிள்ளைக்கு சப்போர்ட்டா நின்றுட்டு இருக்க. ஹா, இங்க பாரு சாவித்ரி, ஒழுங்கு மரியாதையா ராகுல அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டி அவளை ஒழுங்கா அவன் பொண்டாட்டியா ஏத்துக்க சொல்லு.
என்ன இவ கழுத்துல என் பையன் ராகுல் தாலி கட்டுமா? முடியாது, முடியவே முடியாது. இவ யாரு என்னன்னு எதுவுமே தெரியாது, பாக்குறதுக்கே அண்ணன் காவடி மாதிரி இருக்கா. இவ கழுத்துல என் பையன் தாலி கட்டுமா? முடியாது, முடியாது, முடியாது. இதுக்கு நானும் ஒத்துக்க மாட்டேன், என் பிள்ளையும் ஒத்துக்க மாட்டான்.
அடச்சீ, வாய மூடு சாவித்ரி. உன்னை நினைக்கும் போது எனக்கு உண்மையாவே உடம்பெல்லாம் கூசுது. எப்படிதான் ஒரு பொண்ணா இருந்துகிட்டு இன்னொரு பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ண முடியுதுன்னு சத்தியமா தெரியல. இங்க பாரு சாவித்ரி, உன் புள்ள இப்ப அந்த பொண்ணு கழுத்துல தாலியை கட்டணும். இல்லைன்னா ஆதி அர்ஜுன்னு சொல்ற மாதிரி உன் புள்ள ஜெயில போய் கம்பி எண்ணட்டும். நானே வந்து இவளை ஏமாத்திட்டான்னு கம்ப்ளைண்ட் போய் கொடுப்பேன். பூஜா, இங்க வாமா, நீ வந்து ராகுல் பக்கத்துல நில்லு. அவன் எப்படி இன்னைக்கு உன் கழுத்துல தாலி கட்டாம இருக்கான்னு நாங்களும் பாக்குறோம்.
ஏய் என்னடா பாக்குற? பூஜா கழுத்துல தாலிய கட்டுறான்.
உங்ககிட்ட தான் ராகுல் சொல்றோம், இப்ப தாலியை கட்டுறியா இல்ல போலீஸ்க்கு நானே ஃபோன் பண்ணட்டுமா?
கட்டுற கட்டி தொலைற. ஏய் இங்க பாரு, பூஜாவும் எங்களுக்கு சென்னையிலேருந்து ஒரு தங்கச்சி மாதிரி தான். அவளை ஏதாச்சும் கஷ்டப்படுத்தணும்னு நினைச்ச அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இப்ப கூட உன்னை போனா போட்டுன்னு சும்மா விடுறதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? பூஜா வயித்துல உன் குழந்தை வளருதுங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான். அவளை ஏதாச்சும் நீ பண்ணணும்னு நினைச்ச அப்புறம் நாங்க என்ன பண்ணுவோம்னு எங்களுக்கே தெரியாது.
விட மாட்டேன்டா, என் கனவை சதைச்ச உங்க யாரையும் இந்த சாவித்ரி சும்மா விடவே மாட்டான். இதுக்கு கண்டிப்பா பழி வாங்காம நான் விடவே மாட்டேன்.
டேய் ஆதி, அர்ஜுன், உங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன்டா. இந்த ராகுல் யாருன்னு உங்களுக்கு காட்டுறேன்டா.
ம் சரி சரி, போதும் போதும். இங்க பாருங்க, பொண்ணு மாப்பிள்ளை நாலு பேரும் பெரியவங்க எல்லார் காலையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம் வாங்க. நல்ல நேரத்துல வீட்டுக்கு போயிட்டு அடுத்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணலாம். அப்பா, ஒரு புயல் அடிச்சு பூஞ்ச மாதிரி இருக்குடி. இந்த ராகுல் இவ்வளோ மோசமானவனா? ச்சே, இவனை மாதிரி ஒரு பையனை நான் பார்த்ததே இல்லை. ஆனா வருண் தம்பி உண்மையாவே ரொம்ப உயரத்துல இருக்காரு. அவர் பாரு, அவரோட ஃப்ரெண்ட்ஷிப்காக அவரோட காதலியே தியாகம் பண்ற அளவுக்கு வந்துட்டாரு. உண்மையாவே வருண் தம்பி மாதிரி ஒரு பையனையும் நான் பார்த்ததே இல்லை. உண்மையாவே தன்யாவுக்கும் வருண் தம்பிக்கும் ஜோடி பொருத்தம் அவ்வளோ நல்லா இருக்கு. ம், அது சரி, கடவுள் யார் யாருக்கு யாருன்னு முடிச்சு போட்டு வச்சிருப்பாரு. அவங்க கூட தான் கல்யாணமும் நடக்கும்.
ம், அது இன்னைக்கு உண்மையாயிட்டு உண்மையாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ம், தன்யாவோட வாழ்க்கை நல்ல வேளை அந்த ராகுல் கூட கல்யாணம் நடக்கல, இல்லைன்னா அவ வாழ்க்கை என்ன ஆகி இருந்திருக்குமோ. ஆமா லட்சுமிமா, உண்மையாவே வர்ணனா ரொம்ப கிரேட்டு தான். ஏன்னா இந்த காலத்துல எத்தனை பசங்க வர்ணனா மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்க்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு தெரியல. ஆனா வர்ணனா உண்மையாவே ரொம்ப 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 கிரேட் தான் லட்சுமி அம்மா. முத்து, உண்மையாவே எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குடி. ம், நம்ம எதுக்காக ஆசைப்பட்டோமோ அதுவும் நடந்துருச்சு. அடிஷ்னல் போனஸ் மாதிரி வர்ணனாக்கும் தன்யாவுக்கும் கல்யாணம் நடந்துருச்சு. ம், உண்மையாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. ம் ஆமாண்டி வைஷு, நானும் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன்டி. ம், அந்த ஹிட்லருக்கும் அர்ஜுனுக்கும் முன்னவே எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்குடி. இருந்தவங்க வேணும்னே சைலண்டா இருந்திருக்காங்க. அதை நினைக்கும் போது மட்டும்தான் ஒரு மாதிரி இருக்கு. மற்றபடி நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டி. மித்துவும் அர்ஜுன் ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டு இருக்காரு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்டி. ம், லக்ஷ்மி அம்மா மட்டும் கொஞ்சம் சமாளிச்சிடறேன். ம் சரிங்க மேடம், நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
ம், என்னடி என் மேல செம்ம கோபத்துல இருக்க, கரெக்டா?
ம் ஒரு சின்ன திருத்த அர்ஜுன், கோவத்துல இல்ல கொலை வெறியில இருந்தேன்.
ஐயோ சாரி சாரி சாரிடி, உன் கோபம் நியாயமானதுதான். ஆக்சுவலா நீயும் மித்ராவும் இந்த விஷயத்துல ரொம்ப தீவிரமா இருந்தீங்கடி. ம், எங்க உங்களோட ஆர்வக்கோளாறு புத்தினால இந்த பிளான் சொதப்பிடுமோ அப்படின்னு தாண்டி உன்னை நான் அதிகமா அவாய்ட் பண்ணிட்டேன். சாரி.
ம் அது சரி, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இப்போ சாரி. நானும் மித்துவும் எவ்வளோ பயத்தில் இருந்தோம் தெரியுமா? ஹா ஏங்க, ஒரு வார்த்தை முன்னாடி நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல. சொல்லியிருந்தீங்கன்னா நானும் மித்துவும் இந்த அளவுக்கு பயந்துருக்கவே மாட்டோம். அதுவும் காலையில் அந்த பூஜா பொண்ணு ஃபோனு சுவிட்ச் ஆஃப், பூஜா அங்கே இல்லைன்னு தெரிஞ்சோன்னே எவ்வளோ பதட்டமாக இருந்தோம் தெரியுமா? ஹா, எவ்வளோ பதட்டத்துக்கும் காரணம் நீங்கள் நீங்கள் மட்டும்தான்.
ம் அப்படியா?
அர்ஜுன், என்ன அர்ஜுன் பண்ணுறீங்க? இப்போ எதுக்கு நீங்கள் இவ்வளோ பக்கத்தில் வந்து நிற்கிறீங்க? அர்ஜுன், நம்ம கோவிலில் இருக்கோம் அர்ஜுன், யாராச்சும் பார்த்தா ஏதாச்சும் நினைக்க போகிறாங்க. ப்ளீஸ் தள்ளி நில்லுங்க.
ம், அதெல்லாம் முடியாது. என் பொண்டாட்டி கோவமா இருக்குன்னு சொல்லிட்டா, அதனால அவளை சமாதானப்படுத்தணும்ல. ம், அதான் பக்கத்துல வந்தேன். ம், என்ன பாப்ஸ், சமாதானப்படுத்திடவா?
ம் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. ஏன்னா நான் தான் உங்கள் மேலே கோவமாவே இல்லையே. ம் கோவம்லாம் முன்னாடி இருந்துச்சு தான். ஆனால் எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கப்புறம் உங்கள் மேலே கோவமாலாம் இல்லை. உண்மையாகவே உங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஒரு பக்கம் ரொம்ப பெருமையாகவும் இருந்துச்சு.
ம், இல்லடி பாப்ஸ், ஒரு உண்மையை சொல்லணும்னா நானும் அதையும் உன்னையும் மித்ராவையும் நினைச்சு ரொம்ப பெருமைப்பட்டோண்டி. ஏன்னா நீங்க தன்யாவை பத்தி எந்த அளவுக்கு யோசிச்சிருக்கீங்கன்னு தெரியுமா? ஹா? ம், அவளோட லைஃபை எப்படியாச்சும் சேவ் பண்ணணும்னு ரெண்டு பேரும் என்னென்னமோ ட்ரை பண்ணீங்கடி. உண்மையாவே அதை நினைக்கும் போது எனக்கும் அதுக்கும் ரொம்ப பெருமையா இருந்துச்சு. ஆனா என்ன, ம், எதையுமே உங்ககிட்ட சொல்ல முடியாத சுச்சுவேஷன்ல இருந்தோம், அதனாலதான் சாரி.
ம் it's okay Arjun, எத்தனை தடவை தான் சாரி கேட்பீங்க? ஆ ம் சரி அர்ஜுன், அங்கே எல்லாரும் வீட்டுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. வாங்க, நம்மளும் போகணும்ல.
ஆமா ஆமா, வீட்டுக்கு போகணும் தான். ஏன்னா இங்க ரொம்ப டிஸ்டர்பிங்கா இருக்குடி. வீட்டுக்கு போனா கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும்ல.
ஆ இல்லை புரியலை, என்ன சொல்கிறீங்க?
ம், வீட்டுக்கு வா, புரியும்.
இங்க பாருங்க, எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. நடந்தது நடந்துருச்சு. யாரு ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலைனாலும் வருண் தான் இந்த வீட்டோட மாப்பிள்ளை. அதனால இந்த வீட்டு மாப்பிள்ளைக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதை இனிமே எல்லாரும் கொடுக்க கற்றுக்கோங்க. அது மட்டும் இல்லை, இந்த பொண்ணு பூஜாவும் இனிமே நம்ம வீட்டில் ஒருத்திங்கிறத மறந்துடாதீங்க. ம் சரிம்மா மீனாட்சி, நல்ல நேரம் முடியறதுக்குள்ளார பொண்ணு மாப்பிள்ளை நாலு பேருக்கும் பால் பழம் கொடுத்துடலாம். நீ போய் எடுத்துட்டு வாமா. சரிங்க அத்தை. ஆமா, இப்போ இது ஒன்று தான் குறைச்ச.
ஐயோ டேய் ராகுல், நீ எங்கடா போற? டேய் நில்லுடா. ஐயோ அம்மாடி பூஜா, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காதம்மா. இவங்களுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஐயோ சின்ன பாட்டி, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க. உங்க எல்லாருக்கும் தான் பாட்டி நான் ரொம்ப நன்றி சொல்லணும். எல்லாருக்குமே ரொம்ப நன்றி பாட்டி. நீங்க எல்லாரும் இல்லைன்னா என் வாழ்க்கை என்ன ஆகிருக்குன்னே தெரியாது. அதோட அர்ஜுன் அண்ணாவும் ஆதி அண்ணாவும் இல்லைன்னா கண்டிப்பா நான் என்ன ஆகியிருப்பேனே தெரியாது பாட்டி. உங்க எல்லாருக்கும் நான் தான் பாட்டி நன்றி சொல்லணும். ரொம்ப ரொம்ப நன்றி பாட்டி.
ஐயோ என்னையா நீ ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும் வாடின்னு சொல்லிட்டு இப்போ எதுக்கு நீ ரூமை க்ளோஸ் பண்ணிட்டு வர? ஐயோ என்ன பண்ற நீ? இப்போ எதுக்கு இவ்வளவு பக்கத்துல இருந்து நிக்கிற? தள்ளி போ முதல்ல.
ஏன் மேடம்க்கு நான் எதுக்காக இவ்வளோ பக்கத்துல வந்து நிக்கிறேன்னு தெரியாது? ம்
ஆமா தெரியாதுதான். இப்போ என்ன இருக்கா? இங்க பாரு, நீ ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னா நான் வந்தேன், இல்லைன்னா வந்திருக்கவே மாட்டேன். முதல்ல விடியா, நான் போறேன்.
ம் அப்படியா?
ஐயோ இப்போ எதுக்கு நீ இவ்வளவு பக்கத்துல வந்து நிக்கிற? முதல்ல தள்ளு.
ம் அது இன்னைக்கு என் மித்து பாப்பா இந்த சாரியில சும்மா செம்மையா இருக்காங்க. அதான் மாமாவுக்கு பார்த்தோன்னே என்னென்னமோ தோணுச்சா, கோவில்ல எதுவுமே பண்ண முடியல, அதாண்டி உன்னை இங்க வச்சு பண்ணலான்னு கூப்பிட்டுட்டு வந்தேன்.
என்னது? ஆ ஐயோ எதுக்கு அப்படி இடுப்பு இல்ல நீ?
ம் அது என்னன்னே தெரியலடி, நீ சாரி கட்டினா ஆட்டோமேட்டிக்கா என் கண்ணு உன் இடுப்பு கிட்ட தாண்டி போகுது. அதனால பளிச்சுன்னு தெரியுதா, அதான் கிள்ளணும்னு தோணுது. ம் நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, இப்போ தெரியுற மாதிரி சாரி கட்டாதுன்னு. உன்னை யார் கட்ட சொன்னது? அதனாலதான் என் கையை சும்மா இல்லாம வந்து கிள்ளிட்டு. நான்லாம் உனக்கு இல்லப்பா.
அது சரி. ஐயோ முதல்ல விடியா, வெளியில யாராச்சும் நம்மள தேட போறாங்க.
ம் அதெல்லாம் யாரும் நம்மளை எங்கேயும் தேட மாட்டாங்க. அவங்கவுங்க வேலையில எல்லாரும் பிஸியா இருப்பாங்க. அதனால நீயும் நானும் இங்க என்ன வேணாலும் பண்ணலாம்.
இது என்ன வேணாலும் பண்ணலாமா? உன்னை ஐயோ நீ ஏதாச்சும் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், மண்டை உடிச்சு மாவிளக்கு மாவு போட்டுருவேன். முதல்ல விடியா.
முடியாதுடி மித்துக்குட்டி. உன்கிட்ட ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா? உன் கோவம் தான். கோவப்படும் போது செம்ம கியூட்டா இருப்படி. சரி ஓகே ஓகே, நீ என்னென்னமோ பேசி மாமா மூட மாத்தாத. மாமா வேற மூட்ல வந்த. சோ
சோ இங்க பாரு, உன் பார்வையே சரியில்லை, முதல்ல விட்டுரு.
முடியாது மித்துக்குட்டி.
ஐயோ என்ன நினைச்சிருக்கோம் மனசுல நீ? நீ கூப்பிட்டாரு வந்தல, எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும்.
மித்து பாப்பா என்னடி சொல்ற? இதுக்கு மேலேயே வேணுமா? மாமா கொடுக்க ரெடி தாண்டி, உனக்கு ஓகேவா?
என்னது? ஐயோ வர வர உன் பேச்சு நடவடிக்கை எதுவுமே சரியில்லை. முதல்ல விடியா, யாராவது தேட போறாங்க, விடு.
சரி சரிடி, விட்டுற விட்டுறேன். இங்க பாருடி, மொத்த மொத்தத்துக்கே ரொம்ப ஓவரா பேசுறடி நீ. ஆ இங்க பாருங்க மேடம், உன்னை அடிக்கடி மறந்துடாதீங்க. ம் நான் மொத்தத்தையும் எடுக்கிறதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
என்னது புரியல?
ம் எல்கேஜி பாப்பா, உங்களுக்கு புரிஞ்சாதான் ஆச்சரியம், புரியலைன்னா ஆச்சரியமே இல்லை. ஸோ நீங்க கிளம்புங்க.
என்னது எல்கேஜி பாப்பாவா? ஜோ உன்கிட்ட எத்தனை தடவை சொல்றது? அது மாதிரி என்ன கூப்பிடாதுன்னு.
ம் ஒன்றும் தெரியலனா என்ன எல்கேஜி பாப்பான்னு தான் கூப்பிடுவாங்க.
ஜோ என்ன பேசுற நீ? எனக்கு எதுவுமே புரியல.
நான் தான் சொன்னேனேடி எல்கேஜி பாப்பான்னு. எல்கேஜி பாப்பாவுக்கு எதுவும் புரியாது. இங்க பாருடி, மாமா மூடு மாறுறதுக்குள்ளார ஒழுங்கா ஓடிடு, இல்லைன்னா அவ்வளவுதான், கன்ஃபார்ம் கசமுசா நடக்கும். ஓகேவா?
இது ஆள விட்றா சாமி, நான் எஸ்கேப்.